வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு இரண்டு நாள் ரெட் அலர்ட் வானிலை மையம் அறிவிப்பு. காவலர் வீரவணக்க நாள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அஞ்சலி. புதுச்சேரியில் வானில் வர்ணஜாலம் காட்டிய பட்டாசுகள் தீபாவளி கொண்டாட்டத்தின் போது எடுத்த ட்ரோன் காட்சி வைரல். கோவில்களில் அமாவாசை நோன்பு பூஜை செய்து நோன்பு கயிறு கட்டி வழிபாடு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு இரண்டு நாள் ரெட் அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழை பெய்வதற்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பத்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நான்கு மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பதினோரு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அதிகன மழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை பெய்து வருகிறது. புதுச்சேரியில் நாளை அதிகனமழை பெய்வதற்கான ரெட் அலர்ட், காரைக்காலில் நாளை கனமழை பெய்வதற்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று புதுவை மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. காவலர் வீரவணக்க நாளையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி காவலர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். நாடு முழுவதும் பாதுகாப்பு பணியின் போது வீரதீர செயல்களில் ஈடுபட்டு உயிர் தியாகம் செய்த காவலர்களின் நினைவை போற்றும் வகையில் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி காவலர் வீரன் வணக்க நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள காவலர்கள் மைதானத்தில் காவலர் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவலர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் காவலர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி காவலர்களுக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக மரணமடைந்த காவலர்களுக்கு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அஞ்சலியும், நிறைவாக காவலர்களின் நினைவாக இரண்டு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
தீபாவளி கொண்டாட்டத்தின் போது வானில் வர்ணஜாலம் காட்டிய பட்டாசுகளால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. தீபாவளி இரவில் புதுச்சேரி முழுவதும் பட்டாசுகள் வெடித்து வானம் முழுவதும் ஒளி வெள்ளமாக மின்னியது. தீபாவளி கொண்டாட்டத்தை ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ட்ரோன் காட்சியில் இரவு நேரத்தில் பட்டாசுகளின் ஒளி பிரகாசத்தில் நகரம் முழுவதும் பகல் போல மின்னிய காட்சிகளும் வானத்தில் பரவிய வண்ணமயமான ஒளிகள் வீதிகள் மற்றும் கடற்கரை பகுதிகளில் மனதை கவரும் வகையில் அமைந்திருந்தன. இதனிடையே வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் இஸ்லாமியர்கள் மதங்களை கடந்து குடும்பத்துடன் பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இது அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஏராளமான பொதுமக்களால் இன்று அமாவாசை நோன்பு கோவில்களில் எடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகை நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தீபாவளி தினமான நேற்று அதிகாலை மூன்று மணி முதல் தீபாவளி நோன்பு வழிபாடு நடைபெற்றது. பிறகு தீபாவளியொட்டி நேற்று மாலை நான்கு பதினைந்து மணிக்கு அமாவாசை வந்ததால் இன்று அதிகாலை முதல் புதுச்சேரியில் உள்ள முக்கிய கோவில்களில் நோன்பு வழிபாடு நடைபெற்றது. இதனால் கோவில்களில் பெண்கள் தங்களது குடும்பத்துடன் கூட்டம் கூட்டமாக குவிந்தனர். பெண்கள் பலகாரங்கள், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பூ, பழங்கள், வில்வ இலை, நோன்பு கயிறு ஆகியவற்றை மண் சட்டியில் வைத்து கோவிலுக்கு எடுத்துச் சென்று கலசத்தில் பூஜை செய்து வழிபட்டனர். நோன்பு கயிறை படைத்து குடும்ப உறுப்பினர்கள் கட்டிக்கொண்டனர். அதன்படி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் இன்று நோன்பு வழிபாட்டிற்காக ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் நடைபெற்ற கபடி போட்டியில் கலந்து கொள்ள சென்ற புதுவை வீரர் கிணற்றில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை அடுத்த கலைத்தீர்த்தால் குப்பத்தை சேர்ந்தவர் பாலபாரதி. கபடி வீரரான இவர் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டியில் கலந்து கொள்ள சக வீரர்களுடன் புறப்பட்டுச் சென்றார். போட்டியில் கலந்து கொள்ள சென்ற பாலபாரதி இடைப்பட்ட நேரத்தில் திருவண்ணாமலையில் உள்ள தரைக்கிணற்றில் தனது நண்பர்களுடன் சேர்த்து குளித்துள்ளார். கிணற்றின் மேலே இருந்து குதித்த பாலபாரதி கிணற்றில் உள்ள சேறு சகதியில் சிக்கியுள்ளார்.
இதில் அதிர்ச்சியடைந்த அவரது நண்பர்கள் கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து உயிருக்கு போராடிய பாலபாரதியை மீட்க முயன்றனர். அவர்களால் முடியாததால் தீயணைப்புத்துறை மற்றும் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறையினர் சேற்றில் சிக்கிய பாலபாரதியை சடலமாக மீட்டனர். பாலபாரதியின் சடலத்தை பார்த்த அவரது நண்பர்கள் அழுது புரண்டது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இது குறித்து திருவண்ணாமலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீபாவளி பண்டிகையின் போது கபடி விளையாட வந்த வீரர் கிணற்றில் குளிக்கும் போது உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கரிக்கலாம்பாக்கம், பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வரும் மழையால் விவசாயிகள் அவதியடைந்துள்ளனர்.
வடகிழக்கு பருவமழை காரணமாக புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கிராம பகுதிகளில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கரிக்கலாம்பாக்கம் மற்றும் பாகூர் பகுதிகளில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் தேங்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அரசிடம் பலமுறை முறையிட்டும் அரசு அதிகாரிகள் மழைநீர் வடிகாலை சரிவர செய்யவில்லை என்று கூறும் விவசாயிகள் வரும் மழைக்காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். மழைநீரால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விழுப்புரம் பகுதியில் உள்ள தந்திராயன் குப்பத்தில் ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகள் சிலர் கடலில் சறுக்கு விளையாட்டு விளையாடி வருகின்றனர்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது வலுவடைந்து வரும் நிலையில் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் மீனவர்கள் யாரும் ஐந்து நாட்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே உள்ள தந்திராயன்குப்பம் கடற்பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடலின் சீற்றம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. இப்பகுதிகளில் இது ஆழமான பகுதி என்றும் இங்கு குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றம் ஒரு புறம், ஆழமான பகுதி என்று அறிவிக்கப்பட்ட இடம், இவையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சுற்றுலா பயணிகள் சிலர் எதிரே இருக்கின்ற ஆபத்தை உணராமல் கடலில் கடல் சறுக்கு விளையாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். சிலர் உற்சாகத்தோடு கடலில் இறங்கி குளித்தும் வருகின்றனர்.
தங்கம் ஒரு சவரன் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு இன்று விற்பனையானது.
தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் ஏறி வருகிறது. கடந்த எட்டாம் தேதி ஒரு பவுன் தொண்ணூறாயிரத்தை நெருங்கிய நிலையில் அதன் பின்னரும் கிடுகிடுவென்று உயர்ந்து கொண்டே போனது. ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்திலேயே பயணித்து வருகிறது. தீபாவளி பண்டிகையான நேற்று தங்கம் விலை உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விலை அதிரடியாக குறைந்தது. கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானதா.
இந்நிலையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமிற்கு இருநூற்றி அறுபது உயர்ந்து பனிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை இன்று சற்று குறைந்துள்ளது. வெள்ளி விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. லயன்ஸ் காஸ்மோலிட்டன் சங்கம் சார்பில் பாரதிதாசன் பெண்கள் கல்லூரியில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பாண்டிச்சேரி லயன்ஸ் காஸ்மோபோலிட்டன் சங்கம் மற்றும் சென்னை பிரஸ்ட் சங்கம் சார்பில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் செல்வி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் குறித்து மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் மாணவிகளின் சந்தேகங்களுக்கு அவர் பதிலளித்தார். குயவர்பாளையம் லெனின் வீதியில் உள்ள மருத்துவமனையில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த வசதிகளை புதுவை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வலியுறுத்தினார். ராஜீவ்காந்தி மகப்பேறு மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஐயப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், ராஜலட்சுமி, நிர்வாகிகள் மதிவாணன், சாம்ராஜ், சிவக்குமார், மாரிமுத்து, ஜெயந்தி, கல்லூரி ஒருங்கிணைப்பாளர்கள் பிந்து, அமுதா, நித்யா ஆகியோர் கலந்து கொண்டனர். செயலாளர் திருவேங்கடம் நன்றி உரையாற்றினார்.
பாட்டிக்கு பாட்டி பண்ணி பார்த்துருக்கீங்களா? பாட்டிக்கு பாட்டி பார்த்துருக்க முடியாது, அட்லீஸ்ட் படத்துல கேள்விப்பட்ட.
மேடம் மேடம் இங்கே பாருங்க sir.
Called B R C A mutation. There are some rare mutations like T P fifty-three, C H E K, P ten, five. Good என்னது? How do you define good? Food. Diet, it's food. அப்புறம் இந்த கார்னர்ல ஸ்லீப், இந்த கார்னர்ல எக்ஸசைஸ். ஆனா அங்க வந்தா ஏன் பயப்படும் அப்படின்னா, அங்க இருக்கிற cells can go to other parts of the body. Where tell me, what is life?
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு இரண்டு நாள் ரெட் அலர்ட் வானிலை மையம் அறிவிப்பு. காவலர் வீரவணக்க நாள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அஞ்சலி. புதுச்சேரியில் வானில் வர்ணஜாலம் காட்டிய பட்டாசுகள் தீபாவளி கொண்டாட்டத்தின் போது எடுத்த ட்ரோன் காட்சி வைரல். கோவில்களில் அமாவாசை நோன்பு பூஜை செய்து நோன்பு கயிறு கட்டி வழிபாடு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.